சஞ்சரிப்பதும், தினக்கோள் என வர்ணித்திரன் ஆறு ஏழு ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சரிப்பதும் ஆகும். இதன் காரணமாக ஒரு வளம் கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பணியை சிறப்பாக செய்து முடித்து நல்ல பேரடுப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக பேச்சில் இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை பெறலாம். உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்றார்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாட்பதால் நீங்கள் சற்று பொறுமையோடு நிதா பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. பார்க்கின்ற பொழுது நீங்கள் மிக மிக நன்றாக செயல்பட்டு ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். நல்ல லாபங்கள் கிடைக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதி ஆற்றுவீர்கள். நீங்கள் வெளி உதவிகள் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் உங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் செய்வது மிக மிக நல்லது. கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் புதன் செவ்வாய் சஞ்சரிப்பதும், மதியத்திற்கு பிறகு அதனானவர் சஞ்சாரம் செய்ய இருப்பதாலும் எதையும் எதிர்கொண்டு ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியானது உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, பேச்சில் சற்று நிதானத்தோடு இருப்பது, சிரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்வது, நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வது, பேச்சில் பொறுமையோடு இருப்பது ஒரு வளமான பலன்களை உங்களுக்கு தரும். இன்றைய நாளில் ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவதற்கு சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிக மிக சிறப்பு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பது ஒரு நல்ல அமைப்பு என்றாலும் ரெண்டில் செவ்வாய் ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். சந்திரனும் நான்கில் இருப்பதால் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் தேவையில்லாத இடைஞ்சல்களை சந்திப்பீர்கள். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் யோசித்து சிந்தித்து நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது.
குறிப்பாக வெளிநபர்களிடம் பேசுகின்ற பொழுது கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மேலும் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலனை கூறினேன். இனி ஜோதிட தகவல். ஜோதிட தகவல்ல உங்களிடம் மருத்துவ ஜோதிடத்தை பற்றி பேசி வருகிறேன். மருத்துவ ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு தக தகவலாகும். அதாவது நிறைய தகவல்கள் இருக்கிறது. அதில் நேற்றுக்கு உங்ககிட்ட பேசும் அவங்களும் உடல் அமைப்பை பற்றி பேசினேன். உங்ககிட்ட வந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தி இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். சூரியனை பற்றி பேசுகின்ற பொழுது சூரியன் தான் ஒருத்தருக்கு வந்து கண், இருதய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் அதிபதி. ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து நல்ல பலமா இருந்தா ஆரோக்கியமானது மிக மிக நன்றாக இருக்கும். அதுவே சூரியன் வந்து ஒரு ஜாதகத்துல இருக்கிற இடமும் இருக்கிற நிலையை பொறுத்து அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுது. ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் பார்க்கின்ற பொழுது காய்ச்சல், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூல நோய நோய்கள், தோல் வியாதி, நெருப்பு சம்பந்தப்பட்ட பாதி, எதிர்ப்புகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், விஷக்கடி, திருடர்களால் கண்டம், கண் சம்பந்தப்பட்ட தெய்வ குற்றங்கள் மூலமாக பாதிப்புகள் எல்லாம் சூரியனால் ஏற்படக்கூடிய நோய்கள் ஆகும். ஒரு ஜாதகத்துல ரெண்டு பலகீனமாக இருக்கின்றாலோ, ரெண்டாம் அதிபதியோட சூரியன் பலகீனமாக இருந்தாலோ, சூரியன் வந்து கேது சேர்க்கை பெற்றிருக்காரு, சூரியன் நீச்சமா இருக்காரு, சூரியன் ராகுக்கு மிக அருகில் இருக்காரு, அதிலும் ரெண்டுல இருக்காரு, ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து இருக்காருன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல சூரியனானவர் நான்காம் வீட்டுல கொஞ்சம் பலகீனமா இருந்து நான்காம் வீட்டு அதிபதியும் பலகீனமாக இருக்கின்ற பொழுது எந்த இடத்துல இருக்கோ அந்த அந்த இடம் தொடர்பான உடம்பு பாதிப்புகள் ஏற்படும். உடல் வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஒரு ஸ்தானம் என்று பிரிச்சு வச்சிருக்காங்க. நான்காம் வீட்டுல வந்து ஒரு சூரியனானவர் அமைய பெற்று சூரியனானவர் நான்காம் வீட்டுல பாவகிரக தொடர்போடு இருந்து நான்காம் இடமும் பாதி பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு பார்க்கின்ற போது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு நிலையானது உண்டாகிறது. அது போல ஒரு ஜாதகத்துல அஞ்சாம் வீட்டுல சூரியன் வந்து பலகீனமா இருந்தால் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூல நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அது போல ஒரு ஜாதகத்துல சூரியனானவர் ஆறு அல்லது எட்டாம் வீட்டுல பாவகிரக தொடர்போடு கொஞ்சம் கெட்டு போயிருந்தால், பலகீனமா இருந்தால், சூரியன் கெட்டு போறது என்றால் நீச்சம் ஆகிறது, கேதுவுக்கு மிக அருகில் இருக்கிறது.